அறிவு நீர் என்ன சொல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்க உதவுகிறது. திறமை அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்க உதவுகிறது. மனோபாவம் எவ்வளவு சொல்வது என்பதை தீர்மானிக்க உதவுகிறது. ஆனால் மிக முக்கியமானது என்ன? ஞானம் அதை சொல்லலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க உதவுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் கூறிய சொற்களுக்கு நீர் அடிமை, அதே நேரத்தில் அடக்கி வைத்த சொற்களுக்கு நீர் மேலாளர். புனித பைபிள் நீதிமொழிகளில் நாம் காண்கிறோம், மூடன் தன் நாவை அடக்கும் பொழுது ஞானியாக எண்ணப்படுகிறான் என்று. மற்றும் ஒரு பிரபலர் ஒரு முறை கூறினார், ஒளி ஒலியைக் காட்டிலும் வேகமாகச் செல்லும். இதனால்தானோ என்னவோ சிலர் பேசுவதை கேட்கும் வரை அவர்கள் புத்திசாலியாகத்தான் தென்படுகிறார்கள். thiruvalluvar நமது வம்சத்தை மண்ணுடன் ஒப்பிட்டு சொற்களை பசுந்தளிர்களுடன் உவமைப்படுத்தி கூறுகிறார். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய்ச் சொல்.